ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இப்போது நாம் இத்தனை பேரும் ஒரே மரத்தின் நிழலில் இருக்கின்றோம். ரொம்ப வருஷங்களுக்கு முன் இத்தனூண்டு சின்னதாக இருந்த ஒரு செடிதான் இப்பொழுது இவ்வளவு பேருக்கும் நிழல் தருகின்ற மரமாக ஆகியிருக்கிறது. இன்றைக்கு சின்னவர்களாக இருக்கின்ற நீங்களும் பெரியவர்களாக மாறும்போது இந்த மரம் மாதிரி பல பேருக்கு உபகாரமாக இருக்க வேண்டும். இது ஒரு பள்ளியின் மர நிழலில் ஆற்றிய உரை. வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பது பிறருக்கெல்லாம் உபகாரம் செய்வதற்காகத்தான். நிறைய சம்பாதித்து அதையெல்லாம் நமக்காகவே செலவழித்து கொண்டால் சுவாமி சந்தோஷப்பட மாட்டார். அவருக்கு நாம் எப்படி குழந்தையோ அதே மாதிரி ஏழைகள், நோயாளிகள், அனாதைகள் எல்லோரும் குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு நாம் உபகாரம் பண்ணாமல் நமக்கே செலவழித்து கொண்டால் சுவாமி அதற்கப்புறம் நமக்கு அருள் செய்ய மாட்டார். அதனால் நீங்கள் எல்லோரும் உலகத்துக்கு உங்களால் முடிந்த உபகாரத்தை செய்ய வேண்டும். இதில் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகும். நீங்களே சாப்பிடுவதை விட ஓர் ஏழைக்கு சாப்பாடு போட்டால் அதில் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இன்பம் உண்டாகும். நாம் பிறந்திருப்பதே மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வதற்காகத்தான் என்று தெரியும். இப்படி உங்களால் முடிந்த உதவியை செய்து நீங்கள் மற்றவர்களின் மனதை குளிர வைத்தால் அதை பார்த்து சுவாமியும் உங்களிடம் மனம் குளிர்ந்து நிரம்ப அருள் செய்வார். உங்களிடம் மற்றவர்களுக்கு நல்ல அபிப்பிராயமும் வந்தால் அவர்களும் நீங்கள் சுவாமியை தொழுவதை பார்த்து தாங்களும் தொழுவார்கள். பக்தியினால் உங்களுக்கு உண்டாகின்ற ஆனந்தமும் நல்லறிவும் அவர்களுக்கும் கிடைக்கும். அப்படியானால் நீங்கள் சுவாமியிடம் பக்தியாக இருப்பதே எல்லாவற்றையும் விட பெரிய பரோபகாரமாகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.